பகவான் என்கிட்ட இன்னொன்னு சொல்லியிருக்க, ஒரு கடவுளை நோக்கி நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் அது தவம். அது சின்ன முயற்சியா இருக்கட்டும், பெரிய முயற்சியா இருக்கட்டும், பட் முயற்சி எடுக்கிறோம் பாருங்க, அதுதான் தபஸ். அவ்வளோ அழகா சொல்லி கொடுத்துருக்காரு. நமக்கு யார் தபஸை பற்றி இந்த மாதிரி யாராவது டெஃபினேஷன் சொல்லி கொடுத்துருக்காளா நமக்கு? நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு அவ்வளோ எளிமையாக அவர் ஒன்னொன்னையும் ஒன்னொன்னையும் சொல்லி கொடுத்துருக்கார். அதனால நீங்களும் மற்றவாளுக்கு அதை எடுத்து சொல்லுங்க. நிறைய நாம quantity will bring in quality. அதனால குவான்டிட்டியை இக்னோர் பண்ணாதீங்க, நிறைய சொல்லுங்க. அதே மாதிரி முயற்சி பண்ணுங்க, எத்தனை தடவை வேணாலும் ஃபெயில் ஆகட்டும். அதனால ந பகவான் எனக்கு அவ்வளவு சோதனை. பகவான் வந்து ஒரு நெருப்பு மாதிரி, அருணாச்சல நெருப்பு அவர். அப்படின்னா கோபம் வந்துடும், அப்படின்னா கெட் அவுட்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி அவர், அது சாட்சாத் சிவன் தான் அவர். எனக்கு எத்தனையோ சோதனைகள் கொடுத்துருக்கார். அந்த சோதனைகள்ல முக்கால்வாசி நான் ஃபெயில் ஆயிருக்கேன். ஆனா அந்த சோதனையில நான் ஃபெயில் ஆகிறத அவர் பார்க்கல, அதுக்காக ஸ்ட்ரகிள் பண்ணேன் இல்லையா, அதை தான் அவர் பார்த்தார். அதை தான் தெய்வம் பார்க்கும். இந்த நம்ம ஒரு குழந்தை நடக்கச்சே பார்த்துருக்கேன் தானே, எத்தனை தடவை கீழே விழுறது அது. ஆனா அது விட்டுறதா, கீழே விழுந்துட்டோம் விடாம இருக்கா, டக்குன்னு மறுபடியும் இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து நடக்க ஆரம்பிக்கும். கடைசியில அது ஓட ஆரம்பிக்கிறது. அந்த மாதிரி நம்ம எத்தனை தடவை நம்ம முயற்சியில ஃபெயில் ஆனாலும் நம்ம ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. அடுத்து எழுந்து அந்த முயற்சியை பண்றியா, அதுதான் தபஸ்.